நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதா.
மெய்ப்பொருள் தன்னை தானே அறிந்த மெய்ஞானியர்கள் பிறர் நலத்திற்காக தொண்டு புரிபவர்கள் ஆவர். அவ்வாறு பிறர் நலன் கருதி வாழும் அறமுடைய மெய்ஞானியர்கள் தங்களின் சீவனுள் சிந்துகின்ற அமிர்தமான நாம நீரை தன்னுள் வைத்து சீவனை பேரின்பத்தில் வைத்திருப்பர். அவ்வாறு சீவனை தன்னுள் நிலைக்கச் செய்த மெய்ஞானியர்கள் பிறரின் தோள் தோய்ந்து கீழிறங்குவதில்லை. நாம நீர் என்பது ஜீவ அமிர்தம்.
நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதா.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.